ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் திடீர்னு அரளி விதையை காட்டுறான்னு பார்க்கீங்களா? ஆக்சுவலி எனக்கு இதோட நேமில் ஒரு டவுட் இருக்குது. அது நிறைய மூவிலெல்லாம் என்னென்னா இதை தான் அரளி விதை அரளி விதைன்னு சொல்லி காட்டுவாங்க. எனக்கு அப்போமே டவுட். ஏன்னா எங்கள் ஊரில் இதை பேர் வேற சொல்லுவாங்க, காசலிக்கான்னு. அரளினா அரளி பூலேருந்து வர்றது தானே அரளி விதை. அப்போ இது வந்து காசலிக்காய் செடியில் காசலிக்காய் விதை. இது எங்கள் ஊரில் அப்படி தான் சொல்லுவோம். அரளினா என்னது? நேச்சுரலாக அந்த அரளி பூ நம்ம கோயிலுக்கு போடுவோம்ல, கோயிலுக்கு போட்டால் அந்த அரளி பூவிலேருந்து வரக்கூடியது தானே அரளி விதை இருக்கணும். அப்போ இதில் சொல்கிறாங்களே, அப்போமே எனக்கு ஒரு டவுட்டு. அதுக்கு ஆண்டி தான் சரி இது காசலிக்காயா அரளி இதுதானே அரளி. அரளினா அரளிப்பூ நம்ம கோயிலுக்கெல்லாம் போடக்கூடிய அந்த மாலையில் கட்டுற இதுதான் அந்த பூ. ஓகே, இதுதானே அந்த பூ, அரளி மாலையில் போடுற பூ. அதுலேருந்து வரக்கூடிய விதை என்ன, இதுதான் அரளி விதை. என்ன தெரியுதுல, நீளமாக இருக்குல்ல, இதுதான் அரளி விதை. ஐயோ, எனக்கு கீழே ஒன்று கையில் வந்துட்டு. இதுதான் உண்மையான அரளி விதை. இது எப்படி உள்ளே வந்து இந்த பஞ்சு மாதிரி எருக்க இதில் இருக்கும்ல, அந்த ஊதுனா பறந்து போகும்ல, அந்த மாதிரி இருக்கும். இதுதான். அப்போ எனக்கு அதுதான், அதுக்கு இதுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருக்குது, ஏன் அதே அரளி விதைன்னு சொல்கிறாங்க, அது காசலிக்காலான்னு ஒரு சின்ன டவுட்டு. அப்புறம் காஞ்ச அரளி விதை இப்படி இருக்கும். இந்த பார்த்தீங்களா, அந்த பறந்து போகிற மாதிரி இருக்குல்ல, இதுதான் உண்மையான அரளி விதை. அரளி பூக்க விதை. ரீசெண்டாக எப்போ நான் ஒரு கேரளா பொண்ணு வந்து இந்த பூவை சாப்பிட்டு இறந்துட்டுன்னு சொன்னாங்களா. ஆக்சுவலி இதை நாங்கள் சாப்பிட்டதில்லை. ஆனால் இந்த பூஜையில் சாப்பாட்டில் பூஜை அன்னதானத்துலலாம் அப்படி கிடக்கும். அது வரைக்கும் நாங்கள் எடுத்து போட்டு சாப்பிட்ருவோம். இது வரைக்கும் ஒரு ப்ராப்ளம் வந்ததில்லை. ஏன்னா யாரும் சாப்பிட தெரியல நம்மளுக்கு, விஷமாக என்னென்னலாம் தெரியாதில்ல. ஏன்னா பால் வடியினால விஷமாக இருக்கலாம் மேபி. கோயிலுக்கு மட்டும் எடுப்போம். ஆக்சுவலி இதுதான் உண்மையான அரளி விதை. நம்ம கடை சினிமாவில் படத்துலலாம் சொல்கிறது வந்து அரளி விதை உண்மையான அரளி விதை இல்லை. அதற்கு பேர் என்னது? காசலிக்காய். <laughs> அது காசலிக்காய். இதுதான் உண்மையான அரளி. பூவெல்லாம் இவ்வளோ இதுக்காண்டி நான் உடைக்கலை, செடி நட்டுட்டு இருக்கேன். செடி நட்டுட்டு இருக்கனால எல்லா குப்பெல்லாம் அடைச்சிட்டு செடி நட்டேன். இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, பூ நிறைய வேஸ்ட் ஆகிட்டு.